அன்மொழி தொகை என்றால் என்ன அப்படின்னு கொஞ்சம் பார்ப்போம். அதாவது பண்புத்தொகை, உவமைத்தொகை, வினைத்தொகை, வேற்றுமைத்தொகை, உம்மைத்தொகை, இப்படி 5 தொகை இருக்கு இல்லையா? இந்த 5 தொகையினுடைய அடிப்படையில் தான் இது வரும். ஆனால் இந்த அன்மொழி தொகை என்பது அந்த தொடரில் அல்லாத ஒரு சொல் வந்து மறைஞ்சு வரும். உதாரணமாக வளைதொடி வந்தால்னு வச்சுங்களேன். வளை அப்படின்னா வளைந்துன்னு அர்த்தம், தொடின்னா வளையல்னு அர்த்தம். அப்போது வளைந்த வளையல் வந்தாள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. வளைந்த வளையல் அணிந்த பெண் வந்தாள், எங்கே பெண் வந்தாள் என்கிற ஒரு பொருள் அங்கே வருது. அப்போ பெண் என்கிற அந்த சொல் இங்கு வரல. இந்த தொடரில், ஒரு தொடரில் அந்த தொடரில் அல்லாத ஒரு சொல் வந்து மறைஞ்சி வந்த அன்மொழி தொகைன்னு பேர். அன்மொழின்னா அல்லாத மொழி. இந்த பண்புத்தொகையோ உவமைத்தொகையோ வினைத்தொகையோ வேற்றுமைத்தொகையோ உம்மைத்தொகையோ அல்லாத ஒரு தொகை, அதான் அன்மொழி தொகைன்னு பேர். அந்த வார்த்தையில் அந்த தொடரில் அல்லாத ஒரு சொல் மறைந்து வரும். இப்போ வளைதொடி வந்தால்னா வளையலை அணிந்த வளைந்த வளையலை அணிந்த பெண் வந்தாள் என்று பொருள் கொள்ளணும். இப்போ பெண் என்கிற வார்த்தை இங்கே வரலை. அப்போது ஒரு தொடரில் அந்த தொடரில் இல்லாத ஒரு சொல் மறைந்து வருவது தான் அன்மொழித்தொகை அப்படின்னு பேர். வளைதொடி வந்தாலும் சொல்லலாம், ஆயிழை வந்தாலும் சொல்லலாம். இதெல்லாம் வந்து அன்மொழித்தொகை. தன்மொழித்தொகைங்கிறது இந்த 5 தொகை அல்லாத ஒரு தொகை அப்படின்னு அதுக்கு அர்த்தம். நன்றி, வணக்கம்.